அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், ஜும்மா தொழுகை முடிச்சு வந்தோம். முடிச்சு வந்துட்டு மாம்ஸ் ரூமில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் கறி வச்சுருந்தாரு. சாப்பிட்டோம். சாப்பிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெஸ்ட்டு. அப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா டியூட்டி முடிஞ்ச வரையில் மேடம் கார் தந்துட்டு அஸ்பருக்கு சாப்பாடு ஃபுட்டு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. ட்ரை ஃபுட்டு. அஸ்பர்னா கிளி இருக்குல்ல, லவ் பேர்ட்ஸு, காக்டெயிலு, இந்த இதை பார்த்தீங்கன்னா அஸ்பர்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு போய் இப்போ சாப்பாடு வாங்கிட்டு மாம்ஸுக்கு தண்ணி இல்லைன்னு சொன்னார் குடிக்கிறதுக்கு. ஸோ வரையில முடிஞ்சால் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அவருக்கு ஒரு தண்ணி கேன் எடுத்துகிட்டு அப்படியே வந்துடலாம் வாங்க. நே அசருக்கு போய் வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தொழுதுட்டு அந்த சாமானை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நைட்டு வேலை வந்தாலும் வரும், வராட்டாலும் வராது, சொல்ல முடியாது. ஸோ ஏடிஎம் கார்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வச்சுருந்தேன், கார்டு எடுத்துக்கலாம். அப்பா வண்டியை தொடு தான் புகை வருது ஹீட்டில். ஒரு ரியால் வச்சுருந்தேன் நான் வண்டிக்குள்ளே. பாருங்க, காயின் வச்சுருந்தேன், அதை எடுக்க முடியல. ஏன்னா மாம்ஸுக்கு வந்து தண்ணி வாங்கணும். ஆறு ரியாலு, அஞ்சு ரியால் தந்திருந்தார் மாம்ஸு. ஒரு ரியால் சேஞ்ச் என்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டேன். ஜிஎம்சி எடுத்துகிட்டு போயிட வேண்டியதான். அது ஜிஎம்சி நல்லா கழுவி விட்டுட்டேன்னா அந்த மாதிரி ஜிஎம்சி இப்போ ரொம்ப நாளாக எடுக்கலை. சாப்பிட போயில எடுத்தேன், அதுக்கப்புறம் எடுக்கலை. அதனால் ஜிஎம்சி எடுத்துருவோம். கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் ஆகுது. ஏன்னா நேற்று நான் வண்டியை வாஷ் பண்ணையில் உடனே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கூட ஓட வைக்கல. உடனே அவசரமாக எனக்கு டியூட்டி வந்து நல்லா கழுகிட்டு உடனே வண்டியை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அதனால் வண்டி எடுக்கவே இல்லை. பேட்ரி அப்படி எடுக்காமல் இருந்தால் இருக்கும் இந்த வண்டி ஒரு ரெண்டு வாரம் வரைக்கும் தாங்கும் பேட்ரி. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பேட்ரி டவுன் ஆயிரும். அதுக்கப்புறம் வண்டி எடுக்கல புது பேட்ரி தான் மாற்ற மாதிரி இருக்கும். ஏன்னா பெரிய பெரிய வண்டிக்கு வந்து பேட்ரி இங்கே சார்ஜ்லாம் போட முடியாது. ஸோ புது பேட்ரி தான் மாற்ற மாதிரி இருக்கும். இந்த வண்டியில் உள்ள கேமரா பாருங்கள். புது வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தானே யூஸ் பண்ணுவேன். ஆனால் எவ்வளோ லோடு வச்சாலும் அசால்ட்டாக இருக்கும் இந்த வண்டி. எவ்வளோ லோடு வச்சு எடுத்துகிட்டு போனாலும் வண்டி பார்த்தீங்கன்னா பயங்கர அசால்ட்டாக இழுக்கும், நல்லாயிருக்கும் வண்டி. ஆனால் என்ன, பழைய வண்டினாப்புல மைலேஜ் மட்டும் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். அது மாதிரி பேக்கில் பத்து பேர் வரைக்கும் போகலாம். பேக்கில் வந்து ஸ்பேஸ் நிறையா இருக்கும், திங்ஸும் வண்டி நிறைய வச்சுக்கலாம். கரெக்டாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வண்டி. இப்போ நான் வந்து மூணு வருஷத்தில் இந்த வண்டி எத்தனை கிலோமீட்டர் ஓட்டியிருப்பேன்னா குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே ஓட்டியிருப்பேன். மூணு மாதத்துக்கு ஒருக்கா ஆயில் சேஞ்ச் பண்ணுவேன். ஐயாயிரம் கிலோமீட்டர்லேயே சேஞ்ச் பண்ணிடுவேன். ஏன்னா இது பழைய வண்டி தானே. இப்போ வரதுக்கு புது வண்டியில் வந்து இன்னும் பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடலை, கரெக்டாக ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஆனால் இது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் ஓடிடுச்சு இந்த வண்டி. அதனால் ஆயில் வந்து உடனே இதாயிரும், பழைய வண்டி அதனால். ஸோ அதனால் உடனே உடனே ஆயிலெலாம் சேஞ்ச் பண்ணிடுவேன் ஐயாயிரம் கிலோமீட்டரில்.
இப்போ இது நான் வந்த புதுசில் ஆயில் சேஞ்ச் பண்ணது. ஒரு வருஷம் ஆச்சு ஆயில் சேஞ்ச் பண்ணலை. அவன் ஒரு ஆயில் சேஞ்ச் பண்ணியிருக்கேன், அதுக்கப்புறம் பண்ணவே இல்லை. வெள்ளிக்கிழமையா? வெள்ளிக்கிழமைனால அந்தளவு டிராஃபிக் இல்லை. ஒரு சில கடைகள் வெள்ளிக்கிழமை காலையிலே ஓப்பன் பண்ண மாட்டாங்க. தொழுகை முடிஞ்சிட்டு அசர் அந்த நாலு மணிக்கு மேலே தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஒரு சில கடைகள் மட்டும் காலையிலே ஓப்பன் பண்ணிடுவாங்க. அந்த வெள்ளிக்கிழமை அதிகாலையில் நம்ம எங்கே போனாலும் ரோடு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும். ஈவினிங்கு நார்மலாக இருக்கும் டிராஃபிக். ஆனால் நைட்டு எப்பவும் போல் ஆயிரும். அது மாதிரி வியாழக்கிழமை நைட்டு ஸ்கூல் லீவு, அப்புறம் கம்பெனி லீவுனால ரோடு ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் டியூட்டி போயிட்டு வரையில் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு பத்து நிமிஷத்தில் கிராஸ் பண்ண வேண்டிய ஏரியாவை வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அவ்வளோ டிராஃபிக்கு. டிராஃபிக்னா அதாவது பத்து கரெக்டாக எப்படின்னா பயங்கர டிராஃபிக்காக இருக்கும். இருபது முப்பது இந்த ஸ்பீடில் தான் போகிற மாதிரி இருக்கும் வண்டியில். அப்படிங்களே எரிச்சலாக இருக்கும். அதாவது இந்த வண்டிலாம் ஆட்டோமேட்டிக் வண்டி தானே. ஒரு சிலவங்களுக்கு வந்து கியர் வண்டி வச்சுருப்பாங்க. கியர் வண்டினா ரொம்ப கஷ்டம். ஏன்னா கியரை மாற்றணும், இது பண்ணணும். இது ஆட்டோமேட்டிக்னா அவ்வளோதானே. ஸோ ஆட்டோமேட்டிக் பொறுத்த வரைக்கும் பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த ஒரே ஒரு கால், ரைட் காலை மட்டும் நான் யூஸ் பண்ணுவோம். ஒரு கால் மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா பிரேக்கு ஆக்சிலேட்டர் மட்டும் தானே, கிளச்சு கிடையாது. ஆனால் கியர் வண்டியில் கிளச்சு உண்டா, ரெண்டு காலையும் யூஸ் பண்ணணும். டிராஃபிக்லாம் பார்த்தீங்கன்னா கால்லாம் வலி வந்துடும், அந்தளவு இருக்கும். ஸோ வந்துட்டோம் கடை பக்கத்தில். இந்த லைனில் கடைசி இருக்குது கடை. வண்டியை பார்க் பண்ணிட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா மாம்சுக்கும் தண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். பார்க்கிங் இருக்குதா? பார்க்கிங் தான் பெரிய விஷயமே, ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதுதான் கடை. கடைக்கு வந்துட்டோம், ஆனால் பார்க்கிங் இல்லை. எங்கேயா ஒரு இடத்துல விடணும் வண்டியை, வேறு வழி இல்லை. நான் பார்க்கிங்கே இல்லை. பார்த்த சைடில் நான் வண்டி கொண்டு வரேன், ஒருத்தவங்க வண்டி எடுக்காங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கு கடைக்கு முன்னாடியே கிடச்சிருக்கு. எப்போதும் இந்த மாதிரி கடைக்கு முன்னாடி பார்க்கிங் கிடைக்காது, லேட் ஆயிரும். அதாவது ரொம்ப தள்ளி தான் வண்டியை பார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி கிடச்சிருச்சு. வண்டியை அமர்த்தி ஒரு நிமிஷம் ஆகல ஆகலை பார்த்தீங்கன்னா மூச்சு திணறுது வண்டிக்குள்ளே, அவ்வளோ ஹீட் அடிக்குது. ஸோ குளிர் டயத்துலலாம் எவ்வளோ தூரம்னாலும் ட்ராவலும் பண்ணலாம், வண்டியில் எவ்வளோ மணி நேரம்னாலும் வெயிட்டும் பண்ணலாம். ஆனால் அந்த வெயில் மட்டும் இருந்துச்சு ரொம்ப கஷ்டம். ஓப்பன் பண்ணியிருக்கா க்ளோஸ் பண்ணியிருக்கான்னு தெரியல. ஆ, ஓப்பனில் தான் இருக்குது. இதுதான் அந்த கடை நான் சொன்ன பெட்ஸ் கடை. அஸ்ஸலாமு அலைக்கும். ஸோ ஆட்டுக்குட்டிலாம் வச்சுருக்காங்க பாருங்க, மலாடுன்னு சொல்லுவாங்களே, இதுதான் அந்த மலையாடு, குட்டி ஆடு. அப்புறம் பூனை, அப்புறம் நாய் இருக்குன்னு நினைக்கிறேன், நாய் சவுண்டு கேட்குது.
நாய் இருக்குது. குட்டி பூனைலாம் கிடக்கு பாருங்க, இப்போ தான் குட்டி போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குட்டி எலி பார்த்தேன். எலி பார்த்தீங்கன்னா சூப்பராக விளாண்டுக்கிட்டு இருக்குது. ஒரு எலி கீழே நிற்கிது, இன்னொன்று மேலே நிற்கிது. வெள்ளை எலி அந்த ரவுண்ட்லேயே சுற்றி சுற்றி வருது இது. சரி, அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா திங்ஸ் வாங்கிட்டு டைமும் ஆகுது. அதை வாங்கிட்டு அப்படியே கிளம்பிடலாம். பார்த்தீங்கன்னா வாங்கிட்டோம். ரெண்டு பாக்கெட் வாங்கினோம். காக்டெயிலுக்கும் கெனேரிக்கும் மொத்தம் ஐம்பது ரியால். நம்ம ஊருக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறுவா வரும்னு நினைக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா காக்டெயிலுக்குள்ளது ஃபுட்டு. இது வந்து கெனேரி. கெனேரி வந்து இந்த இது வந்து சூப்பராக சவுண்டு விடுறது. ஸோ இது ரெண்டுமே இருக்குது. கரெக்டாக ஒரு ஒரு மாதத்துக்கு ஒருக்கா ரெண்டுக்கும் ஃபுட்டு வாங்கி கொடுப்பேன். காலி ஆயிடுச்சு, வாங்கிட்டோம். ஐம்பது ரியால் ஆச்சு. டிஸ்கவுண்ட் கேட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து ஒரு சூடானி சூடானி இருந்தாருன்னா ஒரு அஞ்சு ரியால் டிஸ்கவுண்ட் தருவான். இப்போ ஒர்க் பண்ணுறவங்க வந்து பங்காளி தான் ஒர்க் பண்ணுறாங்க. அதனால் எந்த டிஸ்கவுண்ட்டுமே கிடைக்க கிடைக்கல. சரிக்கா டிஸ்கவுண்ட் இல்லைன்ட்டாங்க. ஸோ நானும் அவன்கிட்ட ஒன்றுமே பேசலை. பட் எனக்கு தெரியும் கிடைக்காதுன்னு, ஏன்னா அவங்க இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டு போகிற வழியிலே மாம்ஸுக்கு தண்ணி மட்டும் எடுத்து கொண்டு போய் கொடுத்துடணும். ஏன்னா அவர் எனக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நேற்றே அவர் ரூமில் தண்ணி இல்லைன்னாரு. ஸோ நான் தான் என் ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பாட்டில் வந்துருந்துச்சு. அதை கொண்டு போய் ரெண்டு மூணு கொடுத்தேன். இப்போ ஆறு ரியாலுக்கு போய் வாங்கிட்டு அப்படியே கொண்டு போய் கொடுத்துடலாம். பக்காலா பக்கத்தில், பக்காலா அங்கே சூப்பர் மார்க்கெட் வந்து அரபியில் பக்காலான்னு சொல்லுவாங்க. நான் கத்தாரில் ஒர்க் பண்ணையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அந்த பக்காலாக்கு போகணுன்னா ஒரு பெரிய ஜமையான்னு சொல்லுவாங்க, பெரிய கடையாக இருக்கும். அது மாதிரியே பக்கத்தில் பக்கத்தில் அதிகபட்சம் இருக்காது, ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். ஸோ ஒன்று இருக்குன்னா ரொம்ப தூரம் போனால் தான் இன்னொன்று இருக்கும். ஆனால் இங்கே சவுதி அரேபியாவில் எல்லாமே கிட்ட கிட்ட பக்காலா எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில். இப்போ இங்கே ஒரு பக்காலா இருக்குன்னா நூறு மீட்டரில் இன்னொரு பக்காலா. ஸோ அந்த மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். நமக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உடனே பார்த்தீங்கன்னா குப்பூஸ் வாங்கியோ எது வாங்கியோ வண்டி எடுக்க தேவையில்லை, நடந்தே போய் வாங்கிடலாம். ஆனால் கத்தாரில் வண்டி எடுத்தால் தான் போய் வாங்க முடியும். இதுதான் நம்ம இப்போ ரூம் பக்கத்தில் புதுசாக தந்திருக்காங்க. ஒரு முந்நூறு மீட்டர் இருக்கும். இங்கே தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்குவேன். இங்கேயே தண்ணியை எடுத்துடலாம். ஸோ உள்ளே போயிட்டு தண்ணி எடுத்துகிட்டு பேக்கில் டிக்கியில் வச்சுட்டு அப்படியே கிளம்பிடலாம். السلام عليكم مدير. مويه في ابيض في مدير مويه مويه ابيض مويه ابيض جيب واحد.
أبيض. أيوه. ابشر.
ஃப்ரூட்ஸு எல்லாமே வச்சுருக்காங்க. சார் பரவாயில்லையே, நமக்காண்டி தான் வெட்டி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். மாதுளம்பழம் கொஞ்சம் எடுத்துக்கிட வேண்டியதான்.
செம்ம ஸ்வீட்டாக இருக்குது மாதுளம்பழம். அப்புறம் எனக்கு பிடிச்சது இது ஒன்று வாங்கிடுவோம், எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. அது என்னன்னு தெரில, இந்த மில்கை வந்து பச்சையாக குடிக்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது அப்போ இருந்து சின்ன பிள்ளையிலேருந்து அப்படியே பழகிடுச்சு. ஆ முதி மோயா பைதேன் அந்த ஹலி
مويه ابيض.
கம் மோயா மோயா பியத்
خمسة.
ம் خلاص வாங்கிட்டோம். தண்ணி எடுத்துட்டோம். தண்ணி எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மில்க்கையும் வாங்கிட்டு மொத்தம் எட்டு ரியால் வந்துச்சு. தண்ணிக்கு இங்கே ஆறு ரியாலு. அது நம்ம எடுத்தது வந்து ஒயிட் can, அது use and throw can. Normal can வந்து நம்ம ஒரு கேனில் தண்ணி குடிச்சிட்டு திரும்ப அந்த கேனை ரிட்டன் கொடுத்துட்டு எம்டியை வாங்கணும்னா எட்டு ரியாலு. இது யூஸ் அண்ட் த்ரோ தானே, அதனால பிரச்சனை இல்லை. யூஸ் அண்ட் த்ரோ கேன்னா கொஞ்சம் குவாலிட்டி நார்மலாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் ஒரு பீஸ் கேட்டால் தந்துட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன், கேட்கலாம் இல்லை. அப்புறம் அந்த மில்கை குடிச்சிட்டு அப்படியே ரூம் கிளம்பி தான். ஸோ நான் டியூட்டி வருதுன்னு நினைக்கிறேன், கால் வருது. இதை போய் மாம்ஸ்ட்டை கொடுத்துட்டு அப்படியே வந்துடுவோம். கொடுத்துட்டு அப்படியே ரூம் போயிடலாம். பார்த்தீங்கன்னா டியூட்டி தான் வருது. பார்த்தீங்கன்னா அடுத்த டியூட்டி வந்துருச்சு. மேடம் வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், மேடம் இந்த மாதிரி அஸ்பருக்கு ஃபுட்டு வாங்க வந்தேன் அப்படின்னா, சரி ஓகே ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வந்துட்டு வண்டியை புது வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கால் பண்ணாங்க. ஒரு நிமிஷத்தில் வந்துடுவேன் நான். ஏன்னா பக்காலா ரூம் வந்து ரொம்ப பக்கம் தானே, பக்காலா பக்கத்தில் வந்துட்டேன். இப்போ போய் வண்டியை பார்க் பண்ணிட்டு தண்ணி மாம்ஸ்ட்டை பெராட்டி தான் கொடுக்கணும். ஏன்னா டியூட்டி அடுத்த டியூட்டி வந்துருச்சுல, அவர் ரூமில் போய் இறக்கி வைக்க முடியாது. இப்போ நமக்கே டியூட்டி நிறைய இருக்கனால வண்டியை விட்டு புது வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா மணி கரெக்டாக நாலு பத்து, டியூட்டி கிளம்பி வந்துட்டோம். ஸோ நான் அப்போ தான் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உடனே மேடம் வந்துட்டாங்க. அப்புறம் ஏசியெல்லாம் பார்க்க அட்ஜஸ்ட் பண்ணுறேன். அப்போ தான் ஏசி போட்டிருக்கேன். வண்டிக்குள்ளே நாற்பத்தஞ்சு டிகிரி இருக்கா, ஹீட்டு சரியான ஹீட்டு. மேடம் வேறு வந்துட்டாங்க. ஐயோ எதுவும் திட்டுவாங்களா அப்படின்னு நினச்சேன். ஸோ மேடம் தெரியும் நான் இப்போ தான் வாரேன்னா, அதனால ஒன்றும் சொல்லல. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மில்க்கை ஓப்பன் பண்ணிட்டேன் குடிக்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஒரு சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து இந்த மில்கை பச்சையாக குடிக்கிற பிடிக்காது, வயிறு வலி வந்துடும், இல்லைனா லூஸ் மோஷன் லூஸ் மோஷன் உங்களுக்கு வந்துடும். நான் சின்ன பிள்ளைலேருந்து பார்த்தீங்கன்னா அதை குடிச்சு குடிச்சு பழகிட்டேன். டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குமா. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் க்ரீம் மில்க்கு. இதிலே பாட்டிலில் வாங்கினோம்னு வச்சுக்கோங்களேன் நார்மல் மில்க் கிடைக்கும். அது அது எவ்வளோனா ஆறு ரியாலு, இது ரெண்டு ரியாலு. ஆனால் இதோட எக்ஸ்பைரி டேட்டு ஆறு மாதம் வரைக்கும் இருக்கும். நம்ம ஊரில் மாசா ஃப்ரூட்டு ஜூஸ்லாம் இருக்குல்ல அந்த மாதிரியா. பட் அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆறே நாளில் எக்ஸ்பைரி டேட்டு. அது வந்து இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னா, இது வந்து க்ரீமியாக இருக்கும். க்ரீமியானா ரொம்ப கட்டியாக இருக்கும். ஆனால் அது கொஞ்சம் நம்ம மாடு பால் இருக்குல்ல அது மாதிரி ஃபேக்ட்ரியிலேருந்து மாட்டிலேருந்து ரெடி பண்ணி கொண்டு வர்றது. அவ்வளோதான். இந்த மில்கை குடிச்சிட்டு வெயிட் பண்ண வேண்டியதான். இப்போ வந்துடுவாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தானே, வெள்ளிக்கிழமைனாப்புல கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் போவாங்க. டியூட்டி சீக்கிரம் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன், தெரியல பார்க்கலாம். இப்போ பாருங்க ஏசி போட்டிருக்கேன், வேர்த்துருச்சு. வண்டியில் போகையில் பார்த்தீங்கன்னா ஏசி அமர்த்த வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஹீட்டு பயங்கரமாக இருக்குதா.